குடியிருக்கும் ஆதியான கோட்டை மகமாரி இந்த சேலம் பிறக்கும் முன்னே புத்தாக வடிவெடுத்தா. இந்த சேலம் பிறக்கும் முன்னே புத்தாக வடிவெடுத்தா ஆதியான கோட்டமாரி இவ விளையாடி வரும் பொழுது ஆட்டப்பாட்டத்தோட ஆங்கார சத்தத்தோட ஆதியான கோட்டமாரி ஏ சேலத்து மகாராணி வரும் பொழுது இந்த ஊரு மக்கள் எல்லாம் மக்கள்குள் குடியிருக்கும் ஏ ஆதியான கோட்டை மகமாரி இந்த சேலத்துக்கு எப்படி வருவானா? இவ ஆதி ஒரு காலத்திலே ஆங்கார சத்தமிட்டு ஓங்கார சத்தமிட்டு விளையாடி வரும் பொழுது ஏ சேலத்து கோட்டை மகாராணி அந்த ஆனப்பட சேனப்படையோட, அந்த ஆனப்பட சேனப்படையோட இந்த